வணக்கம் அன்புள்ளம் கொண்ட அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனியதொரு மாலை வணக்கம். நான் உங்கள் அன்பு தமிழன். அன்பு உள்ளங்களே, வாருங்கள் நம்மளுடைய காணொளியில் நம்ம ஊரில் நடந்த கோவில் மாடு அவிழ்க்கும் நிகழ்வு, மஞ்சுவிரட்டு நிகழ்வு அனைத்தும் தற்பொழுது உங்கள் கண் முன்னால் காண்பிக்கப்படுகிறது.
தம்பி லைவ்ப்பா, லைவ் இன்ஸ்டாகிராமில் லைவ், யூடியூப்ல லைவ், எல்லாரும் பாய் பாய். நீங்கள் தான் மெயின்.
வாருங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள் அன்பு உள்ளங்களே, நம்மளுடைய ஊரில் நடந்த மஞ்சுவிரட்டு. நம்மளுடைய சேனலை அன்பு தமிழன்.
ஆ ஓகே.
இன்னும் சற்று நேரத்தில் ஸ்ரீ அருள்மிகு காமாட்சியம்மன் கோயில் மாடு அவிழ்க்கப்படுவதால் கிராமத்து பொதுமக்களும் மற்றும் சுற்று வட்டார கிராமத்து பொதுமக்களும் அம்மன் ஆலயத்திற்கு வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றார்கள்.
அதான் நீ வாங்க போகிற வீடியோ கேட்காதா உனக்கு?
மீண்டும் மீண்டும் உங்கள் அன்பான இனிய கவனத்திற்கு இன்னும் சற்று நேரத்தில் ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோயில் மாடு அவிழ்க்கப்படுவதால் கிராமத்து பொதுமக்களும் மற்றும் சுற்று வட்டார கிராமத்து பொதுமக்களும் வருகை தருமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றார்கள்.
என்ன
நம்மளுடைய மக்கள் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். வந்து அம்மனை தரிசிப்பதற்காக மக்கள் வந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியை தான் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்
அருமையான நிகழ்வாக இருக்கின்றது. மக்கள் ஒரு திரண்டு வர்றாங்க கோயில் மாடு அவிழ்க்கும் நிகழ்வை பார்ப்பதற்கு. நம்ம ஊரில் பல பல புது புது நிகழ்வுகள் நடந்தாலும் எந்த ஒரு நிகழ்வுமே முன்னோர்கள் வகுத்து வைக்கக்கூடிய அருமையான நிகழ்வாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட வகையில் பார்த்திங்கன்னா தற்பொழுது மக்கள் அலைமோதி வருகின்றனர். இந்த ஸ்ரீ காமாட்சி அம்மனை வேண்டுவதற்காக, வழிபடுவதற்காக மக்கள் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் நம்ம வந்து இப்போ அருமையான நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பு உள்ளங்களே, இது வந்து எங்கும் இல்லை, நம்ம ஊரில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வாக காணிக்கைகள் செலுத்தும் விதமாக தேங்காய்கள் போடப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்வு தான்
தூக்கி விட்டேன்னா கொஞ்சம் வெளிச்சமாம்டா.
வெகு விமர்சையாக காண்பிக்கப்பட்டுள்ளோம்.
இறங்கிட்டேன்னா நான்
பாருங்கள் எப்படி நம்மளுடைய இளைஞர்கள் தேங்காய்களை காணிக்கை மூலமாக செலுத்துகின்றார்கள்.
என்னடா அவங்க ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு, மண்டையை ஜூம் பண்ணு.
இளைஞர்கள் ஒரு எனர்ஜியோடு உழைக்கிறார்கள். அருமை சந்தோஷமாக உள்ளது. இப்படியும் உங்கள் ஊரில் உழைப்பார்களா இல்லையா நீங்கள் கமெண்டில் தெரிவியுங்கள் அன்பு உள்ளங்களே.
அவ்வளோதான்டா.
பாருங்கள், அப்படியே யாரும் நெக்ஸ்ட்டு பண்ணி போயிடாமல் அடுத்தடுத்து பாருங்கள், பார்த்து கொண்டே இருங்கள். ஏன்னா இனிமேல் தான் பல நிகழ்வுகள் இந்த காணொலி மூலமாக காண்பிக்கப்படுகிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா கோவில் மாடு அவிழ்க்கும் நிகழ்வு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சு விரட்டு எல்லாம் ஒரே காணொலியில்தான் கொடுக்கப்பட்டுள்ளது. பாருங்கள் அன்பு உள்ளங்களே,
நமக்கு வச்சுக்க, இதை ஆஃப் பண்ணிட்டேன்னா வச்சுக்க, அப்படியே தொடங்கினேன்னா அப்படியே தொடங்கிடும். அதுதான் மாத்திரம் அது அம்மாலே மெயின். பார்த்துக்கங்க, பார்த்துங்க. ஆரம்பிச்சாங்க போய் எடுக்கிறேன்.
கோவில் மாடு அவிழ்க்கப்படுகிறது.
நண்பர்களும் யாராவது பார்த்து கொள்ளுங்கள் எப்படி அந்த கோயில் மாடு அவிழ்த்து பாருங்கள் அன்பு தற்பொழுது ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோயில் மாடு அவிழ்த்து விடுவதால் அனைத்து பக்தருடைய மெய்யன்பர்களும் பக்தருடைய நண்பர்களும் கிராமத்து பொதுமக்களும் திரளாக வந்து அம்மனை தரிசித்து அந்த கோயில் மாடு அவிழ்க்கும் நிகழ்வை காண வருகை தருமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா கோவில் மாடு வந்து அம்மானை தரிசிக்க போகின்றது. இந்த நிகழ்வு வரும் வந்துட்டு தான் இருக்குது. தரிசித்து விட்டு திரும்பி நம்ம வந்து கோயில் மாடை அவிழ்த்து விடுவோம். இந்த காணொலியை பாருங்கள் நண்பர்களே. தரிசித்து விட்டு பார்த்தீங்கன்னா தரிசித்து விட்டது. இப்போ அவிழ்த்து போகிறது. அடுத்தடுத்த வீடியோக்களை பாருங்கள். இந்த கோயில் கால சுவாரஸ்யமான காட்சியை ரசிக்கலாம்.
மாப்பிள்ள இங்கிட்டு வா.
நம்மளுடைய மஞ்சு விரட்டு கலை நிகழ்ச்சி லேட்டாக வந்ததுனால போய் தான் அண்ணன்
அண்ணா யூடியூப்ல வருவேன், போடுவேன்.
அடுத்தது மாடுகள் நிற்கணும்னா கட்டி போட்டுள்ளார்கள். மஞ்சு விரட்டு செய்வதற்காக பக்தர்களுடைய செல்கின்றனர். இழுத்து சென்று அங்கு மஞ்சு விரட்டு நடப்பதற்கு ஒரு ஆயத்தமாக அதிலும் இவர் வந்து மஞ்சு விரட்டு கலையின் மிக முக்கியமானவர்.
ஏ மைனே மைனே போட்டு போடாய். குத்தாதுல. போட்டோ இல்லை, போட்டோ.
எல்லா மஞ்சு விரட்டுக்கும் சென்று வடமாட்டை விட பரிசோதனை பண்ணக்கூடிய அருமையான படைத்தவர். உள்ள இரண்டு பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து முயற்சி பண்ணிக்கிறாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா மஞ்சு விரட்டு எப்படி நடக்குது.
எங்கடா வீடியோ? மாடு வேஸ்ட்டாக போகுது.
ஒருவேளை சாமி கும்பிட்ட நிகழ்வுகளையும் கோயில் முறை அவிழ்த்த நிகழ்வுகளையும் மஞ்சு விரட்டுகளையும் பார்த்த வண்ணமாக இருந்த அன்புகளுக்கு மனமார்ந்த நன்றிகள். இத்துடன் நம்மளுடைய நேரலையில் அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். இத்துடன் உங்கள் விடைபெறுவது உங்கள் அன்பு தமிழ்.